உதய காலை இயல் பொழுதாம் இறைநிலை உயர்காலை நற்பொழுதாம் இவ்வேளைதனை நற்சுப வேளையாய் அருட்பிரபஞ்ச மகாசபையின் அதி உன்னத இறைவேளையாய் அவ்வையாம் நல்வேளை ஆசிதனை அச்சபை ஆசானுக்கு நித்திய ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம். ஆதி உயர் சூட்சம நிலையது இயல் நிலையில் உலகறியும் ஓர் நல் இயல் நிலையாய் உயர்ந்தோங்கி நிற்கும் அதி உன்னத நற்பொழுதுகள் நடந்தேறி வருகின்ற தொடர்நிலையாய் கண்ட பயணம் அது பொற்சபையின் உயர்நிலை நிற்கும் பயணமாய் ஏற்புடைய நற்பயணம் மேற்கொள்ளும் சிவமகா வாலை சித்தனுடைய நற்சீடர்கள் யாவருக்கும் அவ்வை அவன் இணை நிலை அவன் துணை நிலை ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம். உயர்ச்சித்த நிலை பரவி நிற்கும் பிரபஞ்ச மகாசபையில் உயர் நிலை கொண்டு சித்தனோடு உலவி நிற்கும் அற்புத ஆற்றல் பெற்றவர்கள் பெருமகா புண்ணிய நிலை கொண்டவர்கள் சூட்சமத்திலும் இயல்பிலும் என்றுரைத்து மகிழ்கின்றோம் அவ்வை. தடமது வந்தமர்ந்த வேளை இத்தலமதை அடைந்த நல்வேளை அருட்கருவூரான் நிலை கொண்ட தலமதிலே ஏற்றங்கொண்டு தென்னவனை தென் நாடுடைய அவனை அருட்கட்டளையிட்ட அற்புத சித்தனது தலம்தனை நாடி வந்த நற்தலம் அமைத்தவனே அவ்வை மகிழ்கின்றோம், வாழ்த்துகின்றோம். அவன் இணை நிலை நின்று அத்துணை சித்த கணங்களும் சற்சங்கப் பெருவிழா காணும் தலமதில் குவிந்துள்ளோம் இயல்பு நிலையதிலும் சூட்சமத்திலும் என்றுரைக்கின்றோம் அவ்வை. காலமது நற்காலமது கனி நிலை கொண்டு உயர் நிலை கொண்டு அக்கனி உதிர்ந்து கனி நிலைகளிலிருந்து நற்பரிசுதனை பெறும் யுகம் நல்யுகமாய் மாறி நிற்கும் அற்புத வேளையது நடந்தேறுகின்ற நற்சூழல்தனில் அவ்வை யாம் நல்லாசிகள் பகிர்ந்து நற்சுப நிகழ்வாய் அமர்கின்றோம். சித்தனே உம்மோடு இணை நிலை காணும் சீடர்கள் யாவருக்கும் உமக்கும் என்றுரைத்து மகிழ்கின்றோம்.